ஏ தள்ளு தள்ளு தள்ளு, வடிவேல் காமெடியை மிஞ்சிய காஞ்சிபுரம் சம்பவம். திடீரென பேருந்து நின்று போனதால் பயணிகள் மற்றும் காவல்துறையினர் இணைந்து பேருந்து தள்ளிய சம்பவம் சிரிப்பை ஏற்படுத்தி உள்ளது. சென்னை புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் மிக முக்கிய பகுதியாக உள்ளது. காஞ்சிபுரத்திற்கு பல்வேறு மாவட்டங்களில் இருந்து தினமும் பல்லாயிரக்கணக்கான பயணிகள் வந்து செல்கின்றனர். அந்த வகையில் மார்ச் 2ஆம் தேதி திருவண்ணாமலையிலிருந்து காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்திற்கு வந்து கொண்டிருந்த பேருந்து காஞ்சிபுரம் சிக்னல் அருகே திடீரென பழுதானது. ஓட்டுநர் பலமுறை முயற்சி செய்தும் பேருந்து ஸ்டார்ட் ஆகாததால் வேறு வழி இல்லாமல் பயணிகளின் உதவியை நாடினர். முக்கிய பிரதான சாலையில் பேருந்து நின்றதால் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டதால் போலீசார் வேறு வழியில்லாமல் பயணிகள் மற்றும் அங்கு சென்றிருந்த வாகன ஓட்டிகள் ஆகியோர் உதவியுடன் அரசு பேருந்தை தள்ளி ஸ்டார்ட் செய்ய துவங்கினர். ஆனால் அப்பொழுதும் ஸ்டார்ட் ஆக மாட்டேன் என அந்த பேருந்து விடாப்பிடியாக இருந்ததால் நீண்ட தூரம் அந்த பேருந்தை பயணிகள் மற்றும் காவல்துறையினர் தள்ளி கொண்டு சென்று ஓர் ஓரத்தில் நிறுத்தினர். வழியே சென்ற வாகன ஓட்டிகள் இதை பார்த்துவிட்டு சிரித்துக் கொண்டே சென்றனர்.
பஸ் நம்பர்லாம் ஆஃப் பண்ணிடுறாங்க.